அதனால்தான் திருவள்ளுவர் சொன்னார், உறங்குவது போலும் சாக்காடு என்றார். மரணம் எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் இதுதானே கேள்வி. மரணம் எப்படி இருக்கும் என்று கேட்டவுடனே திருவள்ளுவர் சொல்லுகிறார், அவரையும் யாரோ கேட்டிருப்பான் போல் இருக்கிறது. மரணம் எப்படி இருக்கும் என்று கேட்டவுடனே திருவள்ளுவர் சொன்னார், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தூங்குகிற பொழுது உனக்கு எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் மரணம் இருக்கும். அப்படியானால் பிறப்பு? இவன் கேட்டான். உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றார். இவ்வளவு எளிமையாக நமக்கு தெம்பூட்டுகிற இலக்கியங்கள் மற்ற நாட்டிலோ மற்ற மொழிகளிலோ நிச்சயம் இருக்காது. அதுதான் தமிழினுடைய சிறப்பு. அதுதான் தமிழினுடைய சிறப்பு. உள்ளே நுழைந்து, இன்றைய அறிவு என்பது வெளியே போய் போய் தேடுவது. நம்முடைய பெரியவர்கள் செய்த அறிவு என்பது உள்ளே போய் போய் தேடுவது. அதனால்தான் அவர்களுக்கு நூறு தலைமுறையை தெம்பூட்டுகிற அந்த அறிவின் ஆற்றல் அவர்களுக்கு வந்தது. அதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமா? உறங்குவது போலும் சாக்காடு. கொஞ்ச நேரம் போய் தூங்கிப்பார், அதுல உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் மரணம் கஷ்டம். தூங்கி எழும்புகிற பொழுது என்ன தெளிவோடு எழும்புகிறாய், அதான்டா பிறப்பு. இதை புரிந்து கொள் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அவருக்கு என்ன பட்டம் கொடுத்தார்கள் தெரியுமா தமிழர்கள்? பொய்யாமொழி புலவன் என்று பட்டம் கொடுத்தார். இப்போதான் எல்லாருக்கும் இஷ்டத்துக்கு பட்டம் கொடுக்கிறார்கள். கம்பவாரதி என்கிறார்கள். கம்பவாரதி என்று சொன்னா அதுக்கு கம்பனிலே கடல் போன்ற அறிவுடையவர் என்று அர்த்தம். எனக்கு அது பொருந்துமா? அன்பாலே அவர்கள் தருகிறார்கள், நாங்களும் வாங்கிக் கொள்கிறோம், பெருமைக்காக போட்டுக் கொள்கிறோம். அதில் எது சத்தியமும் இல்லை. பழைய தமிழ் புலவர்கள் இல்லாததை சொல்ல மாட்டார்கள். அதனால்தான் அவர்களுடைய சொல்லுக்கு சக்தி இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், திருவள்ளுவனுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம், பட்டம் கொடுக்கலாம் என்றால் பொய்யாமொழி புலவன். திருவள்ளுவன் ஒன்றை சொன்னான் என்றால் அது நிஜம் என்று நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளலாம். அந்த புலவன் சொல்லிவிட்டு போயிருக்கிறான், உறங்குவது போலும் சாக்காடு. மரணம் என்பது ரொம்ப எளிமை, அது உலகம் பூராகவும் பரவி கிடக்கிறது. அதே திருவள்ளுவர் சொன்னார், நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை. நான் இந்த குறள்களை எல்லாம் படிக்கிற பொழுது, நிலையாமையை படிக்கிற பொழுது, இது படிக்காவிட்டால் மரணம் எவ்வளவு துன்பம் தரும் என்று நினைத்துக் கொள்வேன். நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை, நேற்றிருந்த ஒருவன் இன்றைக்கு இல்லை. உயிரோடு என் முன்னாலே இதிலே உட்கார்ந்து தலையாட்டி கேட்கிற மனிதர் இன்றைக்கு ஓவியமாக இதிலே நிற்கிறார். அவர் பற்றி ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நாளை நாமும் நிற்போம். நாம எப்படி நினைக்கிறது என்றால், அவர் தான் நிற்கிறார், நாங்க இப்போதைக்கு போக போறதில்லை என்று நினைச்சு கொண்டு இருக்கிறோம்.
சொல்லிவிட்டு திருவள்ளுவன் சொல்லுகிறான், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு, பெருமை உடைத்து இவ்வுலகு என்றார். இதற்கு சில பேர் விளங்காமல் விளக்கம் சொல்லுகிறார்கள். என்னவென்றால், இதனை நேற்றிருந்தவன் இன்றில்லை என்பதை பெருமையாக கொண்டது உலகு என்கிறார்கள். பரிமேலழகர் தான் அதற்கு சரியான உரை எழுதுகிறார். நேற்றிருந்தவன் இன்றில்லை என்கின்ற நிலையாமைதான் இந்த உலகத்திலே நிரம்பி கிடக்கிறது என்றார். பெருமை என்பதற்கு புகழ் என்ற அர்த்தம் இல்லை, பெரிதாக கிடப்பது அதுதான் என்று அர்த்தம். நேற்றிருந்தவன் இன்றில்லை, உலகம் பூராகவும் இதுதான், உலகம் பூராகவும் இதுதான். ஆகவே அன்றாடம் பார்த்து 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 இந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சமாவது நாம் விளங்க வேண்டும், கொஞ்சமாவது விளங்க வேண்டும். மரணம் பற்றியதல்ல பிரச்சனை, வாழ்வு பற்றியதுதான் பிரச்சனை. அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மரணம் எப்படியோ வந்துவிட்டு போகட்டும், துன்பமாக வரட்டும் இன்பமாக வரட்டும், எப்படியோ வந்துவிட்டு போகட்டும், அது கடவுளுடைய முடிவு. வாழ்வு உன்னுடைய முடிவு. மரணத்தை இறைவன் தீர்மானிப்பான், வாழ்க்கையை முடிந்தளவு நீ தீர்மானிக்க பழகிக்கொள். அப்படி வாழ்க்கையை சரியான முறையிலே தீர்மானித்த ஒரு மகானுக்கு முன்னாலே இன்றைக்கு இருந்து பேசுகிறேன் என்பதிலே திருப்திப்படுகிறேன். இத்தனை ஒரு அமைப்பை உருவாக்கி, இத்தனை கூட்டத்தை கூட்டி, இப்படி ஒரு மார்கழி பெருவிழாவை முப்பது நாட்கள் விழா எடுப்பது என்பது ஒரு பேச்சாளனா பேச்சாளனுக்கு தெரியாது. நான் ஒரு விழா அமைப்பாளர். வருஷத்திலே மூன்று விழா எடுக்கிறேன், மூன்று மூன்று நாட்கள். அதற்கே என்னுடைய அரைவாசி உயிர் போய் வந்து விடுகிறது. முப்பது நாட்கள் விழா எடுத்து அந்த விழாவை பழக்கி மக்களை கேட்க பழக்கி இப்படி ஒரு பெருந்தொண்டாற்றி இருக்கிறார் என்றால் அவர் வாழ்ந்து விட்டார். ஆகவே மரணம் பற்றி கவலைப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஒரு அரசன் இருந்தான் சங்க காலத்திலே. ஒரு அரசன் சங்க காலத்திலே இருந்தான், இறந்து போய்விட்டான். இறந்த உடனே இந்த உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாரும் கூடினார்கள். கூடின உடனே அவர்களுக்குள்ளே ஒரு சர்ச்சை வந்துவிட்டது. பெரும்பாலும் இந்த இறந்த வீடுகளிலே செத்த வீடுகளிலே கூறுறவனுக்கே வேலை ஏதாவது ஒரு சர்ச்சை கிளப்புறதுதான், பொழுது போக வேண்டுமே. என்ன சர்ச்சை கிளப்பினார்கள்? இவனுடைய உடலை புதைப்பதா எரிப்பதா? ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு குரூப் பிரிஞ்சுட்டான். அவன் சொன்னான், அது எனக்கு அப்ப அஞ்சு வருஷத்துக்கு முதல் சொல்லி இருக்கிறார், எரிக்கத்தான் சொன்னார். செத்த பிறகு பயம் இல்லாம சொல்லலாம், அவர் வந்து எழும்பி கேட்க போறது இல்லையே. இன்னொருத்தர் சொன்னார், எனக்கு பத்து வருஷத்துக்கு முதலே சொல்லிட்டார், புதைக்கத்தான் வேணும் என்று விட்டார். இந்த கூட்டத்துக்கிடையிலே மோதல் நடக்கிறது. அவனுடைய உடலை எரிப்பதா புதைப்பதா என்று மோதல் நடக்கிறது.
அப்பொழுது அந்த அரசனுக்கு நண்பனாக, நெடுநாள் நண்பனாக இருந்த புலவர் அங்கு வந்தார். அந்த காலத்திலே அறிஞர்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். அப்ப புலவர் வந்தோடனே இந்த சச்சரவு பண்ணினவன்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டான். எதுக்கும் அவர்கிட்டயே கேட்போமே, அவர்தானே நெருங்கிய நண்பர், அவர்கிட்ட கேட்டா தெரிஞ்சு விட்டு போகுது என்று நினைத்து அவரிடம் போனார்கள். போய், ஐயா, இவர் உங்களுக்கு ஏதாவது சொன்னார்களா, இறந்த பிறகு இந்த உடம்பை எரிப்பதா புதைப்பதா? போர்க்களத்தில் இறந்து கிடக்கிறான். புலவர் சிரித்தார். சிரித்துவிட்டு அவர் சொன்ன செய்தி சங்கப்பாட்டிலே ஒரு பாடலாக இருக்கிறது. அவர் சொன்னார், அவன் அழகான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அந்த புலவர் சொல்லுகிறார், நல்ல சந்தனங்களை பூசி வாசனையை அனுபவித்தான். நல்ல சந்தனம் முதலியவற்றை பூசி அலங்காரம் பண்ணி வாசனை முதலியவற்றை நன்றாக அனுபவித்தான். இந்த அரசனிடம் ஒரு இயல்பு இருந்தது, பலசாலிகள் சொல்கிறார்கள் என்பதற்காக இவன் வழிமொழிய மாட்டான். வலியர் என வழிமொழியல. பலகீனர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக உண்மையாக இருந்தாலையும் அதை மறுதலிக்க மாட்டான். பலசாலிகள் சொல்கிறார்கள் என்பதற்காக பொய்யை இவன் அங்கீகரிக்க மாட்டான். பலகீனர்கள் சொல்லுகிறார்கள் என்பதற்காக மெய்யை இவன் நிராகரிக்க மாட்டான். இது இவனுடைய இயல்பு. புலவர்கள் வந்தால் அவர்களை போற்றி மரியாதை செய்து அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய்து தனக்கென்று இல்லாமல் கொடுத்து மகிழ்வான். இந்த கேள்வி கேட்டவர்களுக்கு குழப்பமாகிவிட்டது. நாம என்ன கேட்கிறோம், இவர் என்ன சொல்லுகிறார்? புதைப்பதா எரிப்பதான்றதான் இவர்கள் சப்ஜெக்ட்.